இன்றைக்கி நல்லாம்பட்டி சிக்கன் செய்ய போகிறேன். அதுக்கு நாட்டுக்கோழி 1 கிலோ எடுத்துருக்கிறேன். நாட்டுக்கோழியில் நல்லாம்பட்டி சிக்கன் செய்கிறேன். எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, 1 கிலோவுக்கு ஒரு 200 கிராம் வெங்காயம், ஒரு 10 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, கொஞ்சம் தக்காளி, ஒரு தக்காளி, இதெல்லாம் போட்டு எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சு இப்படி ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கங்க தேவையான அளவு. எண்ணெய் காயிட்டு, எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. மிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிட்டு, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. வெங்காயம் மிளகாயெல்லாம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை வணங்கிருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து வணங்கிட்டு தக்காளி நல்லா வணங்கிட்டு அப்புறம் கறி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் இந்த அளவுக்கு வணங்கிருச்சு. இந்த கறி சேர்த்துக்கலாம்.
நல்லா அப்படி கிளறி விட்டுருங்க. கறி சேர்த்தி உப்பு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கறி உருளிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா போட்டு இப்படி நல்லா இருக்கும். தண்ணி வர வரைக்கும் நல்லா உருள்ட்டு கறி இந்த அளவுக்கு கறி கொஞ்சம் உருண்டதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு தண்ணி சுடு தண்ணி வச்சுருக்கிற 1 லிட்டர் தண்ணி இது உள்ளே சேர்த்துக்கலாம். நீ மூடி வச்சு நல்லா வேவிட்டு கடைசி அதுக்கு ஒரு பொடி அரைச்சி போடணும்னு அது என்னென்ன தேவைன்னு காமிக்கிறேன். நல்லா வேகிட்டு கறி வெந்துட்டுருக்கிட்டு அதுக்கு ஒரு பொடி வறுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, ஒரு ஸ்பூன் மல்லி, இதெல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி பொடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மணமான அளவுக்கு வறுத்துக்குவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா கறி வெந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு. இந்த அரைச்ச பொடி சேர்த்துக்கலாம். இந்த அரைச்ச பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதிக்கிட்டு அப்புறம் தாளித்து கொட்டிக்கலாம். இந்த பொடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டு இப்படி ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கங்க. கொஞ்சமாக எண்ணெய் காய்ச்சா கடுகு போட்டுங்க. பூண்டை போட்டுங்க. பூண்டு 5-6.
ஒரு வரமிளகா போட்டுங்க, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுங்க. தாளித்து இந்த கறிக்குள்ள கொட்டிடலாம்.
One teddy bear. Two
நல்லா கொஞ்சம் பூண்டு வேவிட்டு கறி சேர்த்துக்கலாம்.
4, 6, 5 umbrella.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கறிக்குள்ள சேர்த்துக்கலாம்.
U A R E I K
அவ்வளோதான், நீ ஆஃப் பண்ணிடலாம்.
R
நல்லாம்பட்டி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.
A
வேணால் நீங்கள் கொத்தமல்லி தழை தூவிக்கிங்க, நான் போடல.
E
நீங்கள் வேணால் போட்டு இறக்கிக்கலாம். இது எல்லாமே சாப்பிட்லாம். இட்லி தோசை சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்லாம்.
W I R E C R U.
நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.